நாம் பிறந்து இரண்டு ஆண்டுகள், நாம் இன்னும் குழந்தை. ஆனால் இந்த குழந்தை நம்முடைய கூட பிறந்த மாற்றுத் திறனாளுடைய குறைகளையும் நன்கு அறிந்து அப்படிப்பட்ட ஒரு குறைகளை நிறைவேற்ற இருபது ஆண்டு கால பணிகளை இரண்டு ஆண்டு காலத்திலே செய்திருக்கிறது S D P I, Social Democratic Party of India. இந்த நிலையை விளக்கியும் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் அண்ணா நகரிலே எம் எம் டி காலனியிலே மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வியாபார பெருங்குடி மக்களும் சரி, அண்ணா நகர் வாழ் என் அருமை அன்பு தாய்மார்களே, ஓட்டு போட்டீர்கள், உரிமைகள் பறிபோனது சமச்சீர் கல்வி என்ற பெயரிலே. எப்படி இருக்கிறது? பணக்காரர்கள் படிக்கக்கூடிய கல்வியையும் ஏழைகள் வரை கொண்டு வந்தார்கள். யார்? ஐயா முன்னாள் முதல்வர் அவர்கள். நாங்கள் யார் நன்மை செய்தாலும் பாராட்டுவோம், யார் தீமை செய்தாலும் அதையும் தட்டி கேட்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் Social Democratic Party of India.
S D P I, Social Democratic Party of India, இவர் இவர்களுடைய எண்ணங்கள், செயல் திட்டங்கள் எவ்வாறு இருக்கின்றன என்றால், ஜாதி, மதம், மொழி இவைகளுக்கு அப்பாற்பட்டு அனைத்து இன மக்களுக்கும் கல்வியில் மேம்பாடும் பொருளாதார முன்னேற்றமும் மற்ற சமூக நீதியும் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். இவர்களுக்காக நமது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். சேவை மனப்பான்மையுடன் பல நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்கள். பலர் பேசுவார்கள், ஒரு சிலர் செயல்படுத்துவார்கள். அந்த ஒரு சிலரில் தான் இந்த மாபெரும் இயக்கமும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளது. அதாவது படிப்பில் சிறக்க ஊக்குவித்தல் மற்றும் பாராட்டுதலையும் கௌரவப்படுத்தலையும் செய்கிறார்கள். இயலாதவர்களுக்கு ஊன்றுகோலாக அவர்களுக்கு குறிப்பறிந்து உதவி செய்தல் ஆகிய பணிகளை திறம்பட செய்கிறார்கள். அதற்காகவும் நமது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். தொண்டுள்ளம் கொண்ட இந்த எஸ்டிபிஐ என்னும் இயக்கத்திற்கு மேன்மேலும் மக்களுக்கு பணிபுரிவதற்கு அரசியல் ரீதியாக இவர்களுக்கு ஆதரவு தந்து நல்லாட்சி நல்க மக்களாகிய உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் இவர்களின் பணி சிறக்க வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பெல்லாம் நம்ம குடும்பத்தை பார்த்தோம்னா சின்ன குழந்தைகள், ரெண்டு வயசு குழந்தைகள், மூணு வயசு குழந்தைகள், அதில் இருக்கக்கூடிய ஷார்ப்னஸை பார்க்கின்ற போது பெரிய ஆச்சரியப்பட வேண்டியது. இப்பதான் இன்னைக்கு அந்த கால மாற்றம் இன்றைக்கு அந்த அளவிற்கு அந்த குழந்தைகளுக்கு அது போலதான் இன்னைக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டி எல்லாம் நாசமா போச்சு. இன்றைக்கு எஸ்டிபிஐங்கிற ஒரு குழந்தை அரசியல் இயக்கமாக வந்து இந்தியாவிலே உருவாகக்கூடிய அரசியல் வெற்றிடத்திற்கு நிரப்புவதற்காக இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிற அரசியல் கட்சியாக நான் பார்க்கிறேன். நாமெல்லாம் சுதந்திர போராட்ட காலத்துல பிறக்கல, அந்த வாய்ப்பு கிடைக்கல. இப்போ உண்மையான சுதந்திர போருக்கான காலம் இது. இந்த காலத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். உங்களை பார்த்து நான் பொறாமை அடைகிறேன். எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, உங்களை மாதிரி இளமையான வயசு இல்லையே. நீங்கள் எஸ்டிபிஐ மீனவர்களுக்காக தொடர்ந்து போராடி வருகிறீர்கள். நாங்கள் இந்த நாட்டின் குடிமக்களா என்கிற கேள்விக்கு நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள். நான் இந்த விஷயத்துல காங்கிரஸ் கட்சி அரசு இருக்கு இல்லையா, இவன் இந்த நாட்டுக்காக இருந்தவன் கிடையாது, அது காந்தியோட போயிடுச்சு. சொல்லுவான் இவன் ஒரு நான் மதச்சார்பற்ற சொல்லிட்டே ஊரை ஏமாத்திட்டு இருக்கான். நான் சொல்வேன், மதச்சார்பு பிஜேபி திருடன் என்றால் காங்கிரஸ் முகமூடி திருடன். இத்தனை ஆண்டுகளாக ஆண்ட இந்த காங்கிரஸ் ஆட்சியிலே தான் இன்னும் தலித் கிறிஸ்தவர்களுக்கான உரிமை கொடுக்கப்படாமல் இருக்கிறது. இவன் என்ன பெரிய மதச்சார்பற்றாலு நாடகத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறான். இந்த காங்கிரஸ் ஆட்சியிலான பாபர் மசூதி இடியத்துக்கு விட்டு கொடுத்தா இடிச்சு போ, அந்த கலவரம் நம்ம அரசியல் நடத்த ஆட்சி இனிமே ஏமாற்ற முடியாது. எஸ்டிபி போன்ற பார்ட்டியில் எழுந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் உங்கள் அத்தியாயம் முடிந்து விட்டது. உங்க காங்கிரஸ் நீங்க பார்லிமெண்ட்ல இருக்க வேண்டியவங்க திகாரில் இருக்கணும். இப்போ கூட்டாளிகள் இருக்காங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டை விரிவுபடுத்தணும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அவலங்கள், அரசியல் கட்சியுடைய அவலங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, மணிக்கணக்கா பேசலாம். நீங்கள் இளைஞர்களாய் உங்களை கேட்கின்றேன், இந்த நாட்டின் வரலாறை படியுங்கள், இந்த நிலையை படியுங்கள். நமக்கு கடமை இருக்கிறது, இந்த அரசியலை திருத்தி எழுதுவதற்கு நாம் தான் இருக்கிறோம் என்று மனதில் உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அரசியல் மாற்றம் வரும். எஸ்டிபிஐ வாழ்க, எஸ்டிபி என்ற தொண்டர் நீங்கள் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் சொல்லுகிறேன், உன்னுடைய சட்டத்தை நீ சரியான முறையில் நடைமுறைப்படுத்தும் பொழுது அதற்கு உங்களுக்கு எந்த இடையூறுகள் வந்தாலும், எத்தனை இடையூறுகள் வந்தாலும் எஸ்டிபிஐ ஒவ்வொரு தொண்டனும் தலை கொடுத்து உன்னை காப்பாற்ற தயாராக இருக்கிறான். நீ சட்டத்தை நடைமுறைப்படுத்தி யாரை பற்றியும் கவலைப்படாத. அப்படி இல்லைன்னு சொன்னா அப்படிப்பட்ட சட்டத்தை விட்டு நீயும் எங்களோடு உன்னுடைய காக்கி ஆடைகளை களைந்து விட்டு எங்களோடு வா, போராடுவோம். நீதி ஒன்றுக்காய், தூய்மை அரசியல் ஒன்றுக்காய் புதிய அரசியலை கொண்டு வருவோம். எத்தனை செஞ்சாரு கர்ம வீரர் காமராஜர். நாட்டினுடைய எந்த இடத்திற்கும் சென்று மக்களுடைய நலனையே கருத்தில் கொண்டு உலவி திரிந்த திருமகன் ஒரு மகன் இங்கே வாழ்ந்தான் அரசியல் வானிலை வரலாற்றிலே.
ஒரு பெரிய விவாதம் பாராளுமன்றத்திலே. இன்றைக்கு எவன் தமிழில் சொல்லி குரல் கொடுக்கின்றார்களோ ஒருத்தன் கூட அவர் ஞாபகப்படுத்துறதே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் அண்ணாவை அரசியல் அரியணை ஏற வைத்தவன் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தவர்கள். அரசியல் பற்றி தெரியுமா அண்ணாவுக்கு? தேர்தல் பாதை தேவையில்லை என்று ஒதுக்கி வைத்தவன் அண்ணா. அந்த அறிஞர் அண்ணாவை நீ தைரியமாக வா, உன் பின்னால் உனக்கு குரல் கொடுப்பதற்கும் உன்னை தூக்கி அரியணையிலே அமர்த்தி வைப்பதற்கும் உன் கொள்கைகளை போற்றி பிடிப்பதற்கும் ஒரு சமூகமே தயாராக இருக்கிறது. ஆம், என் பின்னால் அணிவகுத்து இருக்கிறது, வா தைரியமாக என்று அறைகூவல் விடுத்தார். அந்த அறைகூவலை ஏற்றுத்தான் அண்ணா அரசியலுக்கு வந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் காரணம் கேட்டால் சொல்லுவார். இப்போ உள்ளவன் கேட்கக்கூடாது, பழுத்த பழமா இருக்கும்ல அவங்கள கூப்பிட்டு கேட்கணும். அவங்க கூட இதெல்லாம் ஏன்டா ஞாபகத்துல வச்சிருக்கேன் அப்படிம்பாங்க.
Social Democratic Party of India S D P ஐயின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தென் சென்னை மாவட்டத்தினுடைய அண்ணாநகர் தொகுதியின் சார்பாக இங்கு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பொதுக்கூட்டம் மற்றும் உதவி நல திட்டங்களினுடைய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய தொகுதி தலைவர் பி எம் ஜுனைத் அவர்களையும், Social Democratic Party of India S D P ஐயின் அழைப்புதலை ஏற்று எங்களது சிறப்பு விருந்தினராக இங்கு வருகின்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அகில இந்திய மீனவர் சங்க தலைவர் திரு அண்டன் கோமஸ் அவர்களையும், சுந்தராலயம் முதியோர் இல்லத்தின் நிறுவனர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ஏ எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும், கண்ணியத்திற்குரிய பொதுமக்களே, சகோதர சகோதரிகளே, தேசிய அளவிலே கொள்கையுடைய கட்சிகள் என்றால் ஒன்று காங்கிரஸ், மற்றொன்று எப்பொழுதுமே எதிர்த்தரப்பிலே இருந்து சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற கம்யூனிஸ்ட், மூன்றாவது ஜனநாயகத்தை சொல்லுகிறோம் என்ற போர்வையில் மதவாதத்தை மட்டுமே போதிக்கின்ற பாரதிய ஜனதா. தேசிய அளவிலே இவர்களினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்று உங்களிடத்திலே கேட்டாலும் சாதாரண வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய குடிமகனிடத்திலே கேட்டாலும் சொல்லுவார்கள், கொள்கைகள் இவர்களிடத்திலே ஏட்டளவில் தான் இருக்கும், செயலளவிலே கொள்கைகள் இருக்காது என்பதை அவர்கள் தெளிவாக சொல்லுவார்கள்.
காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கையை எடுத்துக்கொண்டால் அது தன்னுடைய காந்தியவாத கொள்கை என்று சொல்லிக் கொள்ளுமானால், கொள்கை இழந்த ஒரு கட்சியாக இன்று மக்கள் மத்தியிலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி என்றால் அது காங்கிரசுக்கு தான் பொருத்தமாகும்.